சயந்தன் கனவு காண்பதாக ஒரு செய்தியை சொல்கிறார் நம்முடைய சிவாச்சாரியார். சயந்தன் கனவிலே முருகன் தோன்றி அவனுடைய பெற்றோர் நிலையையும் நடைபெறவுள்ள நிகழ்வுகளையும் இதிலே சொல்வதாக அமைகிறது. முருகப்பெருமான் தேவர்களின் துன்பத்தை அறிந்தார். உலகிலுள்ள எண்ணற்ற உயிர்களிடத்தும் பொருந்தி நல்ல கருணை புரியும் பெருமைக்குரிய குற்றமற்ற குமரன் ஆறுமுகப் பெருமான் தேவர்களும் சயந்தனும் பெரிய மகேந்திரபுரத்தில் தங்கள் உள்ளத்தில் பொருந்திய மிக்க துன்பத்தினால் நிலை குலைந்து இருப்பதை அறிந்தார். முருகப்பெருமான் அறிந்தார். அவர் சொல்றார், விண்ணுலார்களும் சயந்தனும் வியன் மகேந்திரத்தின் உன்னிலாம் பெரும் துயருடன் மாழ்கியது உணர்ந்தான். எண்ணிலா உயிர் தோறும் உற்று இன்னருள் புரியும் அண்ணலார் குமரேசனாம் அருமுகத்து அமலன் என்று முருகப்பெருமான் அறிந்தார் என்று கருத்து சொல்கிறார்கள். இப்போ அடைக்கலம் என்பது இல்லாமல் தனித்து சோர்விட்டிருக்கிறான் சயந்தன். இப்படி சோர்வுற்றிருக்கிற சிறுவர்கள் எல்லாம் அனைத்து பயப்படாதீங்கப்பா அப்படின்னு கூறி பாதுகாத்திடும் சாலையில் துன்பத்திலே மூழ்கி அந்த தேவர்களுக்கு கருணை புரிந்திட முருகப்பெருமான் நினைத்தார். ஒரு குழந்தை எப்படி சோர்ந்து வந்துட்டா கவலைப்படாதப்பா நான் இருக்கேன்னு சொல்ற மாதிரி ஒரு தாய் அணைப்பதை போல முருகப்பெருமான் சொல்ல நினைத்தார். வெஞ்சிறை தலை மூழ்கியே அவுணரால் மெலிந்து நெஞ்சழிந்திடும் அவர் தம்மை அருள்வது நினைந்தான். தஞ்சமின்றியே தனித்து அயர் சிறுவரை தழுவி அஞ்சல் என்று போற்றிட வரும் ஈன்றையாய் அணையான் என்று சொன்னார். அடுத்து சொல்றாரு, இன்பம் தரக்கூடிய சிறிய திருவடிகளை கொண்ட குமரப்பெருமான் தம் உறைவிடமாகிய திருச்செந்தூருக்கு சென்று தேவர்களுக்கு அவர்களின் ஊழ்வினையாலே வந்த துன்பத்தை போக்கும் பொருட்டு வந்திருந்த முருகப்பெருமான் தற்பொழுது தனது அறிவு இழந்து மயக்கமடைந்திருக்கும் சயந்தனின் கனவிலே அவனுக்கு கருணை புரிந்திடும் நோக்கத்தால் வந்தார். அதை நம்முடைய சிவாச்சாரியார் சொல்றார். இனிய சீரடி குமரனின் செந்தி வந்து இமையோர் வினைகொள் கம்பலை அகற்றுவான் இருந்திடும் விமலன் தனது உணர்ச்சியின்றாகிய அவசமாம் சயந்தன் கனவின் முன்னுற வந்தனன் அருள் புரி கருத்தால், அருள் புரியக்கூடிய கருத்தால் வந்தார் என்று சொல்கிறார். ஆறுமுகம் கொண்ட செவ்வேலாகிய முருகப்பெருமான் சயந்தனின் கனவில் வலப்பக்கத்தில் வெற்றிக்குரிய கொடி, வஜ்ராயுதம், அங்குசம், அம்பு, ஒப்பற்ற வேல் எல்லாவற்றையும் ஏந்தி இருத்தலோடு அடைக்கலம் அருளும் கையாகிய ஆறுடன் இடப்பக்கத்தில் வரமளிக்கும் கையுடன் சிறப்புக்குரிய தாமரை, மணி, மழு, தண்டாயுதம், வில் ஆகிய ஆறுடன் பொருத்த முறை ஏந்திய 12 கைகளை உடையவருமாக தோன்றினார் முருகப்பெருமான்.
வீறு கேதனம் வச்சிரம் அங்குசம் வீசிகம் மாறிலாத வேல் அபயமே வலமிடம் பரதம் ஏறு பங்கயம் மணி மழு தண்டு வெள்ளி செய்த ஆறு இரண்டு கை ஆறு முகம் கொண்டு வேல் அடைந்தார். அவர் சொல்றாரு, தனக்கு தந்தை என்பவர் இல்லாத ஒப்பற்ற பரம்பொருளாகிய சிவபெருமானை தமக்கு தந்தையாக கொண்ட கந்தபெருமான் அத்தகைய வடிவில் சென்று தம் திருவுருவத்தை காட்டினார். சயந்தனுக்கு உருவத்தை காட்டினார். இந்திரன் மகனாகிய சயந்தன் தன் உடலுக்குள் ஒளிந்திருந்த அந்த கண்களில் அப்பெருமானின் திருவுருவை கண்டான், பணிந்தான். வணங்கி அவன் கருத்துக்களை எல்லாம் சொல்கிறான். தந்தை இல்லதோர் பரமனை தாதையா உடைய கந்தனிகி அனையதன் உருவினை காட்ட இந்திரன் மகன் புலப்படும் யாக்கையில் இருந்த முந்து கண்களால் கண்டனன் தொழுதனன் மொழிவார். இப்ப சயந்தனின் கேள்வி, அடியவனாகிய நான் அடையும் துன்பங்களை அறிந்து அவற்றை களையும் நோக்கத்துடன் இங்கு பெருங்கருணை கொண்டு வந்திருக்கிறீரே அப்பா முருகா. தாங்கள் திருமாலும் கிடையாது, பிரம்மனும் இல்லை, அவர்களுக்கெல்லாம் மேலான தேவர்களுக்கெல்லாம் தேவன் தேவாதி தேவர் நீங்கள் தான் என்று சொல்லி, சிவபெருமானும் கிடையாது, ஆகவே நீ யார் என்பது எனக்கு அருள வேண்டும் என்று சொன்னார். திருமாலும் கிடையாது, பிரம்மனும் கிடையாது, தேவர்களுக்கெல்லாம் தலைவனாக இருக்கக்கூடிய சிவபெருமான் அல்ல. ஐயா நீங்க யாரையா அப்படின்னு கேட்கணும். தொண்டனேன் படும் இடுக்கனை நாடியே தனை குறிக்கின் வேண்டும் அல்லை அப்பிரமனும் அல்லை மேலாகும் அண்டர்நாதனும் அல்லை நீயே வர்மத்து அருளே என்று சொல்றார் முருகப்பெருமான். இப்ப சொல்றார், இப்படி சயந்தன் வேண்டி வினவிய பொழுது ஆறு திருமுகங்கள் கொண்ட கடவுளாகிய முருகப்பெருமான் நாம் கொன்றை மலர் மாலையுடன் சடைமுடியில் அணிந்த சேவலியுடைய சிவபெருமானின் மைந்தன் உன்னுடைய துன்பமும் வருத்தமும் மயக்கமும் அறிந்து உன் முன் தோன்றினோம் என்று கூறி மேலும் சொன்னார். என்ற காலையில் ஆறுமுக பண்ணவன் யாம் அக்கொன்றை மேனியின் மிளைச்சிய பரஞ்சுடர் குமரன் உந்தன் அல்லலும் இரக்கமும் மையலும் உணர்ந்து சென்றனம் என கூறியே பின்னரும் செப்பும். சயந்தனே, உன் தந்தையாகிய இந்திரன் தனது குறையையும் உங்கள் அனைவருடைய குறைகளையும் தம்மிடம் வந்து மொழிந்து அவற்றை நீக்கி அருள வேண்டும் என்று வேண்டினான். அதனால் நாம் எண்ணற்ற படைகளுடன் இந்த மண்ணுலகத்திற்கு வந்து கிரௌஞ்சம் என்னும் பெயருடைய மலையையும் தாரகன் என்னும் அசுரனையும் அழித்தோம் என்று சொன்னார்.
நுந்தை தன் கூரை நுங்கூரை யாவையும் நுவன்று வந்து நம் தாமை வேண்டலும் வரம்பில் சேனையோடும் இந்த ஞானத்தின் எய்தியே கிரவுஞ்சம் என்னும் அந்த வெற்பையும் தாரகன் தன்னையும் அட்டார். அந்த தரகாசுரனை கொன்ற பிறகு திருச்செந்தூருக்கு வந்தேன். தாமரை மலரில் வீற்றிருக்கும் பிரம்மனும் திருமாலும் உன் தந்தையான இந்திரனும் தேவர்களும் நம்மிடம் வந்தார்கள், தங்கியிருக்கிறார்கள். எனவே நீ வருந்தாதே, வாழ வேண்டும். உன் தாயான இந்திராணி மேருமலையில் இருக்கின்றாள் என்பதை நீ அறிய வேண்டும். அணைய வந்தனை அட்டவின் செந்தி வந்து அமர்ந்தாம் பசி மீமிசை இருந்திடு பிரம்மனும் மாலும் உனது தாதையும் அமரரும் நம்பையின் உறைந்தார் இணையில் வாழிய நுங்கையும் மேருவின் இருந்தார். யாம் வீரவாகு என்னும் தூதுவனை இந்நகர அரசனிடம் தூது அனுப்பியிருக்கிறேன். அவன் சூரபன்மனின் மைந்துரல் ஒருவனையும் மற்ற அசுரர்களையும் அழித்து ஒப்பில்லாத இந்த மகேந்திரபுரத்தையும் சாம்பலாக்கி மாலை பொழுதிலே இந்த நில உலகத்திற்கு இங்கிருந்து திரும்பி வர செய்விப்பேன் என்று சொன்னார் முருகப்பெருமான். வீரவாகுவாம் தூதனையாம் இவன் விடுத்தே சூரன் மைந்தனங்கு ஒருவனை பலரோடும் தொலையா நேரிலாத இக்கடி நகரழித்து நீராக்கி பாரின் மாலையின் மீண்டிட கூறிடும் இப்பகலின். இந்நாள் முடிந்ததும் நாளையே செழுமையான திருச்செந்தூர் என்னும் தலத்திலிருந்து நீங்கி இந்த வீர மகேந்திரபுரத்திற்கு வெளியே தங்கியிருந்து 10 நாள்களும் அசுரர்கள் கூட்டத்தினரின் துன்பம் விளைத்த சூரபன்மனும் இறக்கச் செய்வேன். நான் போரிடுவேன், நீ கவலைப்படாது. 10 நாள் டைம் சொல்றார். செல்லும் இப்பகல் கழிந்த பின்னாலேயே செந்தி மல்லலம் பதி நீங்கி இந்நகர்க்கு அயல் வைகி சொல்லும் ஐந்து இரு வைகளின உணரும் தொகையும் அல்லல் ஆற்றிய சூரனும் முடித்திட அடுதும். சூரபன்மனை அழித்த பின்னர் உன்னை தேவர்களுடன் அசுரன் அடைத்து வைத்த கொடுஞ்சிறையின்றி விடுவிப்பேன். உன் சொர்க்கலோக செல்வங்கள் அனைத்தும் தருவோம். உனது துன்பங்களை இப்பொழுதே நீ விட்டுவிடு. இந்த இரு வினைகளிலும் நீக்கி உள்ளம் தெளிந்தவர்களின் ஞான உணர்வாய் விளங்கும் முருகப்பெருமான் அவைந்தார்.
அட்ட பின்னரே நின்னை வானவருடன் அவுணனிட்ட வெஞ்சிறை நீக்கினும் திருவேலாம் ஈதும் விட்டிடு இங்கு உனது ஆகுலம் என்றனன் வினை நீந்து வினை தீந்து உள் தெளிந்தவர் போதத்தின் உணருமாய் உறைவோம். சயந்தன் மகிழ்ச்சி அடைந்தான். முருகப்பெருமான் கனவில் இப்படி சிறைச்சாலையில் வந்து உரைத்ததை கேட்ட சயந்தனின் மனத்திலே மயக்கம், அஞ்ஞானம், இருளும் எல்லாம் அகன்றுவிட்டது. மகிழ்ச்சி வந்தது. உடலில் மயிர்கள் குச்செறிந்தன. கண்களில் ஆனந்த கண்ணீர் வழிந்தான். மலை போன்ற அவனது அகன்ற தோள்கள் நிமிர்ந்து நின்றது. சக்தி வந்துச்சு அவனுக்கு. ஐயன் ஏங்கி இவை உரைத்தவை கேட்டலும் அகத்துள் மையல் மாசிருள் அகன்றன புகுந்தன மகிழ்ச்சி மெய் உரோமங்கள் சிலித்தன புகுத்தன விழி நீர் தையமே என நின்றன சயந்தனன் கடந்தோ. அமிர்தத்தை எளிதாக பெற்று அதனை விருப்பத்துடன் உண்டவர் போல உடல் குளிர்ந்தது. தான் முன்பே நன்கு கற்றறிந்த வேத மந்திரங்களையும் பாடினான். மகிழ்ச்சியுடன் ஆடினான். இப்படி அவன் பெற்ற மகிழ்ச்சியின் பெருமையை யாரால் வகைப்படுத்தி கூற முடியும்? பற்றினால் வரும் அமிர்தினை எளிதுற படைத்து துற்றுளோர் என தன் என தனது மெய் சுருதி கற்ற கற்றன பாடினான் ஆடினான் கழித்தான். மற்றவன் பெரும் உவகையின் பெருமையார் வகுப்பார். தனக்கு உண்டாகி இருந்த மயக்கத்தினின்று அகன்றான். மகிழ்ச்சி அடைந்திடும் இந்திரனின் மைந்தன் சயந்தன் எம் தலைவராகிய முருகப்பெருமானின் ஒளிரும் மலர் போன்ற திருவடிகளை பணிந்து வணங்கி புகழ்ந்து போற்றி பல கருத்துக்களை எல்லாம் சொல்கிறான். நிகழ்ந்திடும் மறவியை நீங்கி இவ்வகை மகிழ்ந்திடும் இந்திரன் மதலை எம்பிரான் நிகழ்ந்திடு பதமலர் சென்று இறைஞ்சியே புகந்தனன் இணையென புகழ்வது ஐயினான். பெருமை குறைந்த அடியவர்களாகிய எங்கள் துன்பங்களை எல்லாம் தணித்து ஐயா முருகா தாங்களே வலிந்து வந்து அருள் கொண்டு நான் வாயால் சொல்ல வேண்டுவதும் ஒன்று இருக்கிறதோ தங்களிடம் அடைக்கல பொருளாக அடைந்தோம், பாதுகாக்க வேண்டும் என்று சயந்தன் வேண்டினான். நொய்ய சீரடியரே என்று நோவும் மாற்றியே ஐயனீ வலிது வந்து அளித்தியானுரை செய்வதும் உண்டுகொள் சிறிது நின்கனே கையடை புகுந்தனம் காத்தியால் என்றார்.
சயந்தன் இப்படியெல்லாம் மொழிந்து வேண்டியதும் எல்லோரும் உயர்ந்த பரம்பொருளாகிய முருகப்பெருமான் கேட்டார். தளர்ச்சி அடைவதற்குரிய நம் துன்பத்தை போக்கி நாம் அருளுவோம், இது உறுதி என்று அவனுக்கு ஏற்புடைய இனிய மொழிகளெல்லாம் சொல்லி சிலவற்றை சொன்னார் முருகப்பெருமான். சயந்தன் மற்ற வகை சாற்ற யாரினும் உயர்ந்திடு பரஞ்சுடர் ஒருவன் கேட்குறா அயந்தனும் குறையற அளித்தும் திண்ணமென்று இயந்திட மேலும் ஒன்று இசைத்தல் மேயினா. இந்த மகேந்திரபுரத்திற்கு செல்லுமாறு எம்மால் அனுப்பப்பட்ட தூதுவன் இங்கு வந்து உன்னையும் தேவர்களையும் அணுகுவான். காண்பான், நன்மை தரும் சொற்களை சொல்லுவான், பின்னர் நடக்கவிருக்கும் செயல்களையும் நீ பார்க்கலாம் என்று திருவருள் பாவித்து சென்றார் முருகப்பெருமான். இந்நகர் கொருகையாம் ஏய தூதுவன் நின்னையும் சுரரையும் சேர்ந்து கண்ணுறி நன்னயம் கூறிய நடப்ப உய்க்குதும் அன்னதும் காண்க என அருளி போயினான். படைப்பு தொழில் நடைபெறாமையினால் சோர்வுற்றிருந்த பிரம்மன் கனவில் தோன்றி உன்னுடைய படைப்பு தொழில் தொடர்ந்து நடைபெற அருள் செய்யும் பொருட்டு 11 உருத்திரர்களை நாம் அனுப்புகிறோம் என்று சிவபெருமான் இயம்பி சொன்னது போலவே துன்பத்தினால் வருந்துகின்ற சயந்தனின் கனவில் தோன்றிய முருகப் பெருமான் இவற்றையெல்லாம் மொழிந்து சென்றார். படைப்புறாது அயர்ந்திடு பங்கையன் கன அடுத்து உனக்கு அருள் செய்யாரோடு ஐவரை விடுத்தும் என்று ஏகிய விமலன் போலவே இடர்படு சயந்தன் முன் இவை சொற்று ஏகினான். இப்ப சயந்தன் கனவு கலைஞ்சு போச்சு. முருகப்பெருமான் சென்ற பின்னர் தேவர்கள் அரசனாகிய இந்திரன் மகன் சயந்தன் தனக்கு முன்பே அழிந்து போயிருந்த புலர் உணர்வுகளெல்லாம் பொறிகளின் வழி தோன்றியது கனவு கலைந்து மெல்ல மெல்ல நனவு நிலை அடைந்தான். ஏகிய காலையின் இறந்து முன்னரே போகிய புலமெல்லாம் பொறியில் தோன்றும் ஆகிய கனவினை அகன்று பைப்பாய நாகர்கோன் திருமகன் நனவின் நன்னினான். பாம்பின் விடம் தலைக்கேறியவர்களுக்கு மந்திரக்காரர்கள் மந்திர மொழிகளை சொன்னால் அவர்கள் மயக்க நிலை நீங்கி எழுவது போல இந்திரனின் மகனாகிய சயந்தன் முருகப்பெருமானின் கனவு உரை கேட்டவனே எழுந்தான். நந்தி தந்தி நெஞ்சம் தலை போல சாய்ந்தவர் மந்திரத்தவர் வாய்மை வந்து உற்றுழி சிந்தை மையலை தீர்ந்தெழுமாறு போல் இந்திரன் தன் மகளை எழுந்தான்.
நனவு நிலை அடைந்து சிறப்புக்குரிய சயந்தன் கனவு நிலையிலே கண்டன யாவும் நினைவில் தோன்ற உள்ளம் குளிர்ந்தான். நம் செய்வினையால் உண்டாகிய துன்பங்கள் யாவும் இவ்விடமே அழிந்ததோ என்று நினைத்தான். நனவு தன்னிடை நன்னிய சீர்மகன் கனவின் எல்லையில் கண்டன யாவையும் நினைவு தோன்றினன் நெஞ்சம் குளிர்ந்து நம் வினையெல்லாம் இவன் விடியவேயோ என்றான். மனதில் கவலை சேர்ந்ததால் மிகுதியான துன்பமடைந்த நிலையில் வருத்தம் என்னும் கடலில் அழுந்தினான் சயந்தன். சிவபெருமானின் மைந்தராகிய முருகப்பெருமானின் திருவருளை நினைந்தான். மகிழ்ச்சி என்னும் ஆரவாரம் மிகுந்த கடலில் மூழ்கினான். கவலை தோங்கி கடுந்துயர் நீரதாய் அவலமாகிய ஆழியில் ஆழ்ந்துளான் சிவகுமாரன் திருவருள் உன்னியே உவகை என்னும் ஒலிகடல் மூழ்கினான் என்று சொல்லி இந்த 4152 பாடல்கள் வரை நாம் நிறைவு செய்கிறோம். ஓம் முருகா, குரு முருகா, அருள் முருகா, ஆனந்த முருகா, சிவசக்தி பால கணேசன் முகணி சடாசனே என் வாக்கிலும் நின்று காக்க. ஓம் ஐங்கிரியம் வேல் காக்க ஸ்வாகா. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. ஓம் சிவே சிவாவா சிவரூபி வாவா தெங்கிலி வா ஜெயங்கொல்ல பிரபஞ்சம் வாவா ஐயம் செய்யும் காமையும் தான் வந்த ஈஸ்வரா வா வா. ஓம் நம சிவாய.